வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வீடியோ பார்க்குற அனைத்து உறவுகளுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் என் காலை வணக்கம். நம்ம புதுசாக ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நம்ம சேனலில் டெய்லியும் சேல்ஸுக்கு வரக்கூடிய பைக்ஸ் அண்ட் கார்ஸ்லாம் வந்து டெய்லி அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்மளுடைய ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா Vibin used cars and bikes. So கள்ளக்குறிச்சியில் இருக்குது. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் எப்போ வேணாலும் வந்து நம்ம விசிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நம்மளுடைய கார் வந்து லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் லோன் போட்டு கொடுத்துட்ருக்கோம். நம்மளுடைய சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவில் ஏதாவது ப்ராப்ளம்னா கமெண்ட்ஸில் இல்லை வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நம்ம ரிப்ளை பண்ணுவோம். இது வரைக்கும் ஆதரவளித்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப நன்றி. இனிமேலும் என்னுடைய சேனலை தொடர்ந்து ஆதரவளிக்குமாறு உங்களை மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கொடுக்குற ரிவ்யூ பார்த்தீங்கன்னா ரிவ்யூ சிம்பிளாக தான் இருக்கும். ஃபுல்லாக இன்டீரியர் இன்ஜின்லாம் காட்ட முடியாது. ஸோ ஓவராலாக நாளைக்கு நம்ம ஒரு 20 காரை பற்றி பார்க்க போகிறோம். அதனால் டைம் அதிகமாக ஆகிறதுனால ஃபுல்லாக வீடியோ எடுக்க முடியாது. நான் உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்லிடுறேன். ஸோ இந்த கார் பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் இயான் 2014 மாடலு, 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு இதனுடைய டைப் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி, கம்பெனி கிட்டோட வந்துடும். டயரோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே புது டயரு வித்து ஏசியோடு இருக்குது. கம்பெனி ஆடியோ சிஸ்டம் இருக்குது. வண்டி ஓடி இருக்கக்கூடிய கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,18,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஸோ வண்டி ஒரு ஓவராலாக பாடி கண்டிஷன் நல்லா தெளிவாக இருக்குது. ஸ்க்ராச்சஸ்லாம் எதுவும் கிடையாது. இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க விலை பார்த்தீங்கன்னா 2,55,000. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். இந்த வண்டிக்குமே சிபில் இருந்து கரெக்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு லோன் வந்து ஒரு 1.5 லட்சம் வரைக்கும் கிடைக்கும். ஸோ வண்டி வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம லைனப்பில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய கார் பார்த்திங்கன்னா ரெனால்டு குட்டு 2020 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது ஒரு automatic car. So ladies and gents யார் வேணாலும் ஈஸியாக ட்ரைவ் பண்ணலாம். வண்டிக்கு இன்சூரன்ஸ்லாம் கரண்ட்டில் தான் இருக்குது. டயர் எல்லாமே ஒரு 90% இருக்குது. இது ஒரு டாப் மாடலு. ஸோ வண்டி ஒரு நல்ல கண்டிஷன்லேயே இருக்குது. சைடில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்குது, அதை மட்டும் நம்ம ரெடி பண்ணிக்கணும். இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,03,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஸோ இதில் உங்களுக்கு ரெண்டே ரெண்டு மோடு தான் வரும். Gear shifting, drive mode and reverse mode தான் வரும். ஸோ வண்டி லேடிஸுக்கு தேவைப்படுறவங்க இந்த காரை தாராளமாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வண்டிக்கு இவங்க எதிர்பார்க்குற விலை பார்த்தீங்கன்னா 4,30,000. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். ஸோ இந்த வண்டிக்கு லோனுமே உங்களுக்கு 3.5 லட்சம் வரைக்கும் கிடைக்கும்.
சிபில் கரெக்டாக இருந்தால் லோன் போட்டு இந்த காரை நீங்கள் தாராளமாக பை பண்ணிக்கலாம். வேணுன்றவங்க காரை நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய கார் பார்த்திங்கன்னா Hyundai i20 Asta 2009 model, petrol variant. So வண்டியோட கலர் பார்த்திங்கன்னா ஒயிட் கலர். இது ஒரு டாப் மாடல். உங்களுக்கு alloy wheel, dual air bag, எல்லா ஃபீச்சர்ஸுமே வண்டியில் வந்துடுது. கம்பெனி ஆடியோ சிஸ்டம்மு, ஏசியெல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. நியூ சீட் கவரு, டயர் எல்லாம் ஆவரேஜாக ஒரு 70% இருக்குது. இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க விலை பார்த்தீங்கன்னா 2,50,000. வண்டி வேணுன்றவங்க நேரில் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம விலையை அனுசரித்து வாங்கிக்கலாம். ஸோ நம்ம வீடியோவை பார்க்குற அனைத்து சகோதர சகோதரிகளும் உறவுகளும் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் போடுற இந்த கார் வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ யூஸ் இருக்கா யாருக்காவது தேவைப்படலாம். முடிஞ்ச வரைக்கும் அந்த வீடியோவும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். லைனப்பில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய கார் பார்த்திங்கன்னா Volkswagen Polo Comfort Line. இதனுடைய டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா 2011 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஃபியூல் டைப் பார்த்தீங்கன்னா டீசல் வந்துடும். ஸோ வண்டியோட கலர்ஸ் பார்த்தீங்கன்னா சில்வர் மெட்டாலிக் கலர் ரீபெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு alloy wheels, dual air bag, company audio system, நல்ல சீட் கவர்லாம் போட்டு தெளிவாக வச்சுருக்காங்க. டயர் எல்லாமே பரவாயில்ல, ஒரு 70% இருக்குது. எடுக்கிறவங்க ஜென்ரலாக ஒரு ஆயில் சர்வீஸ் பண்ணி ஓட்டிக்கலாம். ஸோ இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,10,000. ப்ரைஸ் நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். வண்டியை வந்து நேரில் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் விலையை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய கார் பார்த்திங்கன்னா ஆல்டோ LXI 2005 model. So இந்த வண்டியோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா 2005 மாடல், பெட்ரோல் ப்ளஸ் LPG, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு வந்து LPG வெளியில் தான் போட்டிருக்காங்க, பேப்பர்ஸ் கிடையாது. ஸோ வித்து ஏசியோடு தான் இருக்குது. உங்களுக்கு பேப்பருமே 5 வருஷம் ரினியூவல் பண்ணிட்டாங்க. ஸோ உங்களுக்கு 24னா 29 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டில் இருக்குது. ஓட்டி பழக இல்லை லோக்கலில் ஓட்டுறதுக்கு தேவைப்படுறவங்க இந்த காரை தாராளமாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். வண்டி இருக்கக்கூடிய நம்ம கள்ளக்குறிச்சியில் தான் இருக்குது. ஸோ இந்த வண்டிக்கு இவங்க கேட்குற விலை பார்த்தீங்கன்னா 95,000 கேட்குறாங்க. ஃபைனலாக ஒரு 85,000 கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. வண்டி வேணுன்றவங்க நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நம்மளுடைய லைனப்பில் அடுத்ததாக பார்க்கக்கூடிய கார் பார்த்திங்கன்னா Maruti Swift Dzire LDI to VDIயாக மாற்றிருக்காங்க. So power window மட்டும் எக்ஸ்ட்ராவாக செட் பண்ணியிருக்காங்க. வண்டியோட கலர்ஸ் பார்த்தீங்கன்னா கிரே கலர், டயரெல்லாம் ஒரு 70% இருக்குது. இந்த வண்டியோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா 2013 மாடல், 2 ஓனர் வந்துடுறாங்க. ஃபியூல் டைப் பார்த்தீங்கன்னா டீசல் தான். உங்களுக்கு AC, audio system, company seat cover, so எல்லாமே உள்ள திங்ஸ்லாம் நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு ஏசி மேட்டு, நூடுல்ஸ் மேட்டெலாம் போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு இவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,60,000. ஸோ இதுவும் ஃபிக்ஸடு கிடையாது. வண்டி வந்து நேரில் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதிகபட்சமாக ஃபைனலாக ஒரு 4.35 கொடுப்பாங்க. உங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டியுமே ஒரு 3,50,000 வரைக்கும் கிடைக்கும். ஸோ பேலன்ஸ் அமௌண்ட்டும் நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். வண்டி வேணுன்றவங்க வந்து விசிட் பண்ணி பாருங்கள். மேலும் நம்மளுடைய வீடியோவை பார்க்குறவங்க நிறைய பேர் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறீங்க, இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு கட் பண்ணிடுறீங்க. ஸோ நம்ம வீடியோவில் ஏதாவது குறைகள் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ஸ்லேயோ இல்லை வாட்ஸ்அப் நம்பர்லேயோ ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோ மாற்றி சரி பண்ணிக்கிறோம். ஏன்னா உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அப்போ தான் நாங்கள் தொடர்ந்து வீடியோ போட முடியும். ஸோ மக்களாகிய நீங்கள் கண்டிப்பாக எந்த குறைகள் இருந்தாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நாங்கள் அதை சரி பண்ணிக்கிறோம். நம்ம லைனப்பில் அடுத்ததாக பார்க்கக்கூடிய கார் பார்த்திங்கன்னா Maruti Swift Dzire, white colour, டயரெல்லாம் வந்து 90% இருக்குது. திருவண்ணாமலை ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு. இது ஒரு மிடில் வேரியண்ட்டு. வண்டியோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா 2017 மாடல், டி சரண்டர் வண்டி. இந்த வண்டிக்கு 2 ஓனர் வந்துடுறாங்க. இன்சூரன்ஸ்லாம் கரண்ட்டில் தான் இருக்குது. ஸோ பேப்பரை எல்லாமே கரண்ட்டில் தான் இருக்குது. வண்டி வந்து ரீபெயிண்ட் பண்ணியிருக்காங்க. பக்கா ஓன் போர்டாக இருந்தால் இன்றைக்கி இதனுடைய மார்க்கெட் ரேட்டு எப்படி பார்த்தாலும் ஒரு 6.75 லட்ச ரூபா வரும். இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க விலை பார்த்தீங்கன்னா 5,60,000. இதுவும் ஃபிக்ஸடு கிடையாது. ஸோ லோன் வந்து உங்களுக்கு 4.5 லட்சம் வரைக்கும் கிடைக்கும். அதுக்கு மேலே நம்மளால் அமௌண்ட் கட்ட முடியும்னா தாராளமாக இந்த காரை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம லைனப்பில் அடுத்ததாக பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா டாடா மான்சா, மெரூன் கலர். வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா பளபளன்னு வச்சுருக்காங்க. ஹெட்லைட்லாம் போட்டு 4 டயர் புதுசாக போட்டு வச்சுருக்காங்க. டாப் மாடல் தான், குவாட்ராஜெட் 90. ஸோ உங்களுக்கு ஷிஃப்ட்டில் வரக்கூடிய இன்ஜின், நல்லா மைலேஜ் தரக்கூடிய காரு, செடன் வெஹிக்கிளில் ஒரு நல்ல பெரிய வண்டி இது. எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு 20 கிலோமீட்டர் மைலேஜ் தரும் லிட்டருக்கு. ஃபியூல் டைப் பார்த்திங்கன்னா டீசல் தான். உங்களுக்கு இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த காரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டீரியர்லாம் நல்லா குட் கண்டிஷனில் இருக்கும். ஏசி மட்டும் கேஸ் டாப்அப் பண்ணுற மாதிரி இருக்கும். வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா TN 30 BY 5656 number, ஒரு ஃபேன்சியான நம்பர். இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க விலை பார்த்தீங்கன்னா 1,80,000. வெரி ஃபைனலாக ஒரு 1.65 கொடுத்துருவாங்க. ஸோ செடான் வெஹிக்கிள் எதிர்பார்க்குறவங்க லோ பட்ஜெட்டில் இந்த காரை வந்து விசிட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
KMC மருத்துவமனை எதிரில்
நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு sedan vehicle.
பொருட்காட்சி தினசரி 4 மணி முதல் இரவு 10 மணி வரை நடைபெறுகிறது.
So Nissan Sunny. இந்த கார் பார்த்தீங்கன்னா நிசான் சன்னி ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு petrol variant, white colour. So இதனுடைய டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா 2011 மாடல், ரெண்டு ஓனர் வந்துடுறாங்க. இது ஒரு டாப் மாடல். உங்களுக்கு அலாய் வீல்ஸு, டயர் கண்டிஷன்லாம் வந்து ஒரு நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குது. ஸோ லோ பட்ஜெட்டில் செடான் வெஹிக்கிள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறவங்க இந்த காரை தாராளமாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இது பட்டன் ஸ்டார்ட்டோடு வந்துடும். ஒரு லென்த்தான கார் இது. ஸோ லாங் ட்ரைவ் பண்ணுறதுக்கெலாம் வண்டி சூப்பராக இருக்கும். டிக்கிலாம் நல்லா பெருசாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் பேக்கோடு வந்துடும். Company audio system, auto AC, climate control எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸு, மொபைல் கொஞ்சம் ஹீட் ஆகிடுச்சு. ஸோ கண்டினியூவாக வாட்ச் பண்ணி பாருங்கள் நம்மளுடைய வீடியோவை. இந்த கார் இவங்க எக்ஸ்பெண்ட் பண்ணுற கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,65,000. ஸோ இது நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். வண்டி வேணுன்றவங்க நேரில் வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டு விலையை நம்ம குறைச்சி வாங்கிக்கலாம். நல்லா ஒரு 2.85 அந்த ரேஞ்சு கிடைக்கும். ஸோ வண்டி வேணுன்றவங்க நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த காரோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் எக்ஸென்ட் 2015 மாடலு, சில்வர் மெட்டாலிக்கு. இது ஒரு டாப் வேரியண்ட்டு. ஃபியூல் டைப் பார்த்தீங்கன்னா டீசல் வந்துடும். உங்களுக்கு லிட்டருக்கு ஒரு 24 கிலோமீட்டர் கிட்ட மைலேஜ் தரக்கூடிய காரு. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை ரிஜிஸ்ட்ரேஷன். டயர் மட்டும் இதில் கொஞ்சம் வீக்காக இருக்கும். ஒரு 50% இருக்குது 4 டயரு. மற்றபடி வண்டியெல்லாம் ஓவராலாக பாடி கொஞ்சம் நல்லா தெளிவாக இருக்குது. ஸ்க்ராச்சஸ் மட்டும் ஒரு 2-3 இடத்துல இருக்குது. அதை மட்டும் நம்ம ரெடி பண்ணிக்குவோம். ஸோ வண்டியில் எல்லா ஃபியூச்சரும் வரக்கூடியது இது. Dual air bag, auto electronic mirror எல்லாமே வந்துடும். சீட்டு கவர்லாம் புதுசாக போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு இவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுற விலை பார்த்தீங்கன்னாக்கா 4,40,000. விலை ஃபிக்ஸடு கிடையாது. நேரில் வந்து வண்டி ஓட்டி பார்த்துட்டு விலையை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு லோனும் நமக்கு 3.5 லட்சம் வரைக்கும் கிடைக்கும். ஸோ ஒரு 50,000 60,000 கட்ட முடியிறவங்க தாராளமாக அந்த வண்டியை விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம லைனப்பில் அடுத்ததாக பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா மகேந்திரா XUV 500 T8. இதனோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா மாடல் 2012 மாடல், ரெண்டு ஓனர், ஃபியூல் டைப் பார்த்தீங்கன்னா டீசல். டயரோட கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 50% தான் இருக்கும்.
எஸ்யூவி செக்மெண்ட்டில் 7 சீட்டர் கார் பார்க்குறவங்க இந்த காரை தாராளமாக வந்து எடுக்கலாம். இதனோட நியூ வெஹிக்கிள் காஸ்ட் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு 15 லட்சம் கிட்ட வரும் வந்தப்போ. இன்றைக்கி இதனுடைய ரேஞ்சு நமக்கு வந்து ஒரு 5.5 லட்சம் வருது. இது இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க விலை 5,50,000. ஸோ இந்த கார் வேணுன்றவங்க நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நமக்கு டைம் இல்லாததுனால ஸோ ஓவராலாக வண்டியோட டீட்டெயில்ஸ் மட்டும் பார்த்துட்ருக்கோம். வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் அதிகமாக வேணும்னா கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சொல்கிறோம். இந்த வண்டிக்கு உங்க கோட் பண்ணியிருக்க விலை 5,50,000. ப்ரைஸ் நெகோஷியபிளாக தான். வண்டி வந்து வேணுன்னா பாருங்கள். நம்ம லைனப்பில் அடுத்ததாக பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா மாருதி எர்டிகா VDI diesel 2012 model, 3 owner வந்துடுறாங்க. வண்டியோட கலர் பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ கலர். ஸோ டயரெல்லாம் ஒரு 60% இருக்குது. வண்டியோட அவுட்லுக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ரஸ்ட் இருக்குது. ஸோ அதெல்லாம் ரெடி பண்ணணும். டாப்பில் உங்களுக்கு கேரியர்லாம் வச்சு ட்ரிப்பு போகிறதுக்கு நல்லா வசதியாக செஞ்சுருக்காங்க. இந்த வேலை வண்டிக்கு இவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,60,000. ஸோ விலை அனுசரித்து கொடுப்பாங்க. வண்டி வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வண்டியை வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். ஸோ ஒரு நல்ல பெஸ்ட் ப்ரைஸுக்கு பண்ணி தருவாங்க. வந்து வண்டியை விசிட் பண்ணி பாருங்கள். நம்மளோட லைனப்பில் அடுத்ததாக பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா மாருதி ஆம்னி 2009 மாடல். ஸோ ரெண்டு வண்டிக்கு 2 ஓனர் வந்துடுறாங்க. சேலம் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. இதில் ஒரு 8 பேர் தாராளமாக போகலாம். டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 60% இருக்குது. ஸோ கேரியர்லாம் வச்சு வண்டி நல்லா தெளிவான ரன்னிங் கண்டிஷனில் வச்சுருக்காங்க. ஸோ இந்த வண்டி வேணுன்றவங்களும் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வண்டி இவங்க கோட் பண்ணியிருக்க விலை பார்த்தீங்கன்னா 1,80,000. விலை ஃபிக்ஸடு கிடையாது. நேரில் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். ஸோ நம்ம லைனப்பில் அடுத்ததாக பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா ரெனால்டு பல்ஸு 2014 மாடலு. இந்த வண்டிக்கு ரெண்டு ஓனர் வந்துடுறாங்க. இன்சூரன்ஸ் கரண்டில் தான் இருக்குது. டயர் எல்லாமே ஆவரேஜாக ஒரு 90% இருக்குது. 4 டயரும். Silver metallic colour, diesel variant. So hatch பேக்கில் ஒரு நல்ல மைலேஜ் தரக்கூடிய கார் இது. ஏசியெல்லாம் நல்ல சில் கண்டிஷனில் இருக்கும். மினி ஃபேமிலிக்கு சூட்டபுளான கார் இது. ஸோ 2.75 ரூபா பட்ஜெட்டில் எதிர்பார்க்குறவங்க அந்த காரை தாராளமாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு air bag, power window, company audio system எல்லாமே ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. இந்த வண்டிக்கு கோட் பண்ணுற விலை பார்த்தீங்கன்னா 3,10,000. வெரி ஃபைனலாக ஒரு 285 கொடுத்துருவாங்க. இந்த பட்ஜெட்டில் வண்டி எதிர்பார்க்குறவங்க தாராளமாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இதுக்கும் உங்களுக்கு லோன் வந்து பாதிக்கு பாதி கிடைக்கும். ஸோ வண்டியை நேரில் வந்து பாருங்கள் கஸ்டமர் ஃப்ரெண்ட்ஸ்.
நம்மளுடைய லைனப்பில் அடுத்ததாக பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா செடான் வெஹிக்கிள் டாடா மான்சா 2011 மாடல், 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி டாப் வேரியண்ட்டு. உங்களுக்கு அலாய்வீல்லாம் போட்டு ரீபெயின்ட்லாம் பண்ணி வண்டியை நல்லா பளபளன்னு வச்சுருக்காங்க. உங்களுக்கு இன்டீரியரில் வந்து ஏசி, 4 power window, seat cover, company audio system எல்லாமே இருக்குது. ஸோ ஷிஃப்ட்டில் வர அதே இன்ஜின், செடானில் ஒரு நல்ல மைலேஜ் தரக்கூடிய காரு. ஒரு 1.80 அந்த ரேஞ்சில் எதிர்பார்க்குறவங்க தாராளமாக அந்த காரை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வண்டிக்கு உங்க கோட் பண்ணியிருக்க விலை 2,10,000. ஸோ விலை வந்து ஃபிக்ஸடு கிடையாது. வண்டி நேரில் வந்து பார்த்துட்டு வண்டி இருக்கிற கண்டிஷனுக்கு தகுந்த மாதிரி நம்ம விலை அனுசரித்து பேசிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குற கார் பார்த்தீங்கன்னா மகேந்திரா TUV 300 T10 top model. So Yamaha engine வந்துடும். பொலேரோவில் வர அதே இன்ஜின். மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 17 ப்ளஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு alloy wheel, company audio system, dual air bag, new seat கவர்ஸ்ன்னு போட்டு எல்லாமே வண்டி பர்ஃபெக்டாக வச்சுருக்காங்க. 7 சீட்டர் கார் வந்து ஒரு நல்ல பட்ஜெட்டில் எதிர்பார்க்குறவங்க இந்த காரை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ நமக்கு இந்த வீடியோவில் பார்க்குற ஒவ்வொரு காருமே நம்ம இண்டிவிஜுவலாக போட்டிருப்போம். இன்றைக்கி பார்த்தா நம்ம ஷாப் வீடியோவில் சரி இருந்தாலும் திரும்பவும் சேல் ஆகாத காரை போடலாமேன்னு போட்டிருக்கு. ஸோ அதனால் ஃபுல் டீட்டெயில் கொடுக்க முடியாது. வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க விலை பார்த்தீங்கன்னா 8,10,000. லோன் வந்து உங்களுக்கு 6.5 லட்சம் வரைக்கும் கிடைக்கும். ஸோ வந்து வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு விலையை ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இனிஷியல் அமௌண்ட்டு கட்டிட்டு பேலன்ஸ் லோன் அமௌண்ட் போட்டுக்கலாம். ஸோ வண்டி வேணுன்றவங்க வந்து பாருங்கள் காய்ஸ். நம்ம லைன் அப்பில் அடுத்ததாக பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா டாடா போல்டு. இதனுடைய டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா 2015 மாடல், ஒரு ஓனர் வந்துடுறாங்க. ஃபியூல் டைப் பார்த்தீங்கன்னா பெட்ரோலு. ஃப்ரண்ட் ரெண்டும் நியூ டயரு, பேக்கில் வந்து 50% இருக்குது. கலர் பார்த்தீங்கன்னா பியூர் ரெட் கலர். இதுலேயுமே உங்களுக்கு double air bag, company audio system, நல்ல சீட் கவர்லாம் போட்டு வண்டியை தெளிவாக வச்சுருக்காங்க. ஸோ ஹேட்ச் பேக்கில் ஒரு மிடில் ஃபேமிலிக்கு மீடியம் பட்ஜெட்டில் கார் எதிர்பார்க்குறவங்க அந்த காரை தாராளமாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இவங்க இதுக்கு கோட் பண்ணியிருக்க விலை பார்த்தீங்கன்னா 3,30,000. ஸோ ஃபைனலாக வந்துட்டு ஒரு 3 லட்ச ரூபா, 3,05,000 ரூபான்னா கொடுத்துருவாங்க. வண்டி வேணுன்றவங்க நேரில் வந்து பாருங்கள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா Hyundai i10 Era. Details பார்த்தீங்கன்னா 2012 மாடல், ரெண்டு ஓனர் வந்துடுறாங்க. எலிஃபென்ட் கிரே, டயரெல்லாம் ஆவரேஜ் கண்டிஷனில் தான் இருக்குது. ஸோ வண்டியோட பாடி லுக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ராச்சஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் நம்ம ரெடி பண்ணணும். ஃபியூல்கிட்ட பார்த்தீங்கன்னா பியூர் பெட்ரோல் வந்துடுது. கம்பெனி ஆடியோ சிஸ்டம், ஏசியெல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும், பேக்கில் மேனுவல். ஸோ லோ பட்ஜெட்டில் ஹேட்ச்பேக் கார் வந்து ஒரு 5 சீட்டர் வண்டி எதிர்பார்க்குறவங்க தாராளமாக வந்து இந்த வண்டியை பார்க்கலாம். ஆல்டோக்கு அடுத்த டைப்பு. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க விலை பார்த்தீங்கன்னாக்கா 2,55,000. வெரி ஃபைனலாக ஒரு 2.35 கிடைக்கும். தாராளமாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். வண்டி ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா சாண்ட்ரோ ஜிங் XO. Models பார்த்தீங்கன்னா 2005 மாடல். பேப்பர்ஸ் வந்து 2026 நவம்பர் வரைக்கும் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. ஏசி, ஆடியோ சிஸ்டமு, ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். பேக்கில் மேனுவல் வந்துடும். சீட் கவர்லாம் போட்டிருக்காங்க. ஸோ எஃப்சி எல்லாம் கரண்ட்டில் தான் இருக்குது. பேப்பர் கரண்ட்டில் தான் இருக்குது. டயருமே நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. எடுக்கிறவங்க அப்படியே ஒரு ஜென்ரல் சர்வீஸ் பண்ணி ஓட்டலாம். இந்த வண்டிக்கு இவங்க எதிர்பார்க்குற விலை 1.25 லட்ச ரூபா. வெரி ஃபைனலாக 1 லட்ச ரூபானா கொடுத்துருவாங்க. ஸோ வண்டி ஓட்டி பழகிறவங்க, லோக்கலில் ஓட்டுறவங்க தாராளமாக அந்த வண்டியை வந்து பை பண்ணிக்கலாம். ஒன்ஸ் நேரில் வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டு விலையை ஃபிக்ஸ் பண்ணி வாங்கிக்கிங்க. நம்ம பார்க்கக்கூடிய லாஸ்ட் கார் பார்த்தீங்கன்னா மாருதி ஆம்னி 2008 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. TN 31 Cuddalore registration, case என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. ஸோ உங்களுக்கு டபுள் பர்பஸ், பெட்ரோலும் போட்டுக்கலாம், கேஸும் போட்டுக்கலாம். ஸோ கடைங்களுக்கு ஜாமான் ஏற்றிட்டு போக நல்லா வசதியான கார் இது. பேக்கில் ரெண்டும் நியூ டயர் போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து கொஞ்சம் ஆவரேஜ் கண்டிஷனில் தான் இருக்குது. ஸோ வண்டி ரன்னிங் கண்டிஷனில் தான் இருக்குது. சீட்டு கவர்லாம் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ திங்ஸ் ஏற்றக்குள்ள வண்டி லோ பட்ஜெட்டில் வண்டி எதிர்பார்க்குறவங்க அந்த வண்டியை வந்து பாருங்கள். இவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,30,000. வெரி ஃபைனலாக 1,05,000க்கு இந்த வண்டியை கொடுத்துருவாங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் நம்ம கள்ளக்குறிச்சி வர்ணிகா கார்ஸில் இருக்குது. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்த எல்லா கார்ஸுமே நம்ம கள்ளக்குறிச்சியில் தான் இருக்குது. வண்டி வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வண்டியை வந்து நேரில் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு விலையை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் சொல்லியிருக்கிற எந்த விலையுமே ஃபிக்ஸடு கிடையாது. கண்டிப்பாக விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். ப்ளஸ் வந்து லோன் ஃபெசிலிட்டியோட நம்மள்ட்ட வண்டி எடுத்துக்கலாம். ஸோ used cars வேணுன்றவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து வண்டியை பாருங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் நம்மளுடைய வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைத்து உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. Thank you so much.